ஆடைகள் என்றால் வேலவன் ஸ்டோர்ஸ் தான். பண்டிகை என்றால் வேலவன் ஸ்டோர்ஸ் தான்.
விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
நானம் நான் நானம் நானானே நல்லாம் ஓ நானா நானானே நன்னாம்.
நானே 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 நன்னா ஓர் நானே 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 நன்னா.
அப்படியே
டைரக்டா தண்டபாணி ஸ்டெப் எடுக்கணும். டைரக்டா தண்டபாணி ஸ்டெப்.
கின்னஸ் ரெக்கார்ட்லேருந்து வந்திருக்கவர் பார்க்க ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்கிறாரு. இதே நல்லதா அடுத்த 6 நிமிஷம் வேற ஊர்லேருந்து வந்தவங்களுக்கு முன்னாடி நம்மளோட பெர்ஃபார்மன்ஸை காட்டிடலாம். Thank you.
செய்தார் ஐந்து கரத்தனை யானை முகத்தோனை கும்பிட்டு விளையாடுவோம். என் சபையோரை அன்புடனே வணங்குகிறோம்.
நானே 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 நன்னா ஓர் நானே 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 நன்னா.
ஆமா தைதை அன்பின் சிவமான அருணாச்சலனே நீ ஆடல் கலை அரசே, என் ஈசனே உன்னாசி வேண்டுகிறோம்.
ஹே நானே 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 நன்னா ஓர் நானே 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 நன்னா.
அப்படியே தைதை ஆடிய கால்களும் அடியது மாறாமல் ஆதரிக்க வேணும் ஐயா, என் ஈசனே ஆதரிக்க வேணும் ஐயா.
ஏய் நானே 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 நன்னா ஓர் நானே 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 நன்னா.
ஆமா தைதை தெண்டபாணி என்று கொண்டாடும் காவடிகள் அண்டம் எல்லாம் ஆட்டமே, என் சகலாரும் கொண்டாடும் முன்கூட்டமே.
ஏய் நானே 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 நன்னா ஓர் நானே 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 நன்னா.
அப்படியே தைதை நான் உன்னை நம்பினேன் பூமலநாதனே, நற்பதம் நீ தருவாய் என்
ஏய்
ஏய்,
ஐயனே, நற்பதம் நீ
செய்தார் தன்னானே நானே தானே நானே தானே நானே நன்னா.
ஏய்
ஒரு தன்னானே தானே நானே நன்னா.
குரு வீர ஒய்யார கம்பீரா என்னாவில் கூடியிருப்பாய் ராதாப்பனே நற்கூரலி தருவாய்.
ஏ செய்தார் தன்னானே நானே தானே நானே தானே நானே நன்னா.
ஏய்
ஒரு தன்னானே தானே நானே நன்னா.
அருணகிரி நாதரத்தி முகத்தோனெங்காரும தெய்வமே அடியனை கொண்டாடும் உன் சித்தமே.
ஆமா. செய்தார் தன்னானே நானே தானே நானே தானே நானே நன்னா. ஒரு தன்னானே தானே நானே நன்னா.
தண்டாமரை மீது தானே இருக்குவாணி தஞ்சமென்றே வாணிவோ வேளை அஞ்சாமல் போற்றிடுவோ.
ஏ செய்தார் தன்னானே நானே தானே நானே தானே நானே நன்னா. ஒரு தன்னானே தானே நானே நன்னா.
ஐயா பழனியிலே அன்பாய் அமர்ந்தவரே ஆறுமுக வேலவானே எனதையன்னே ஆதரிக்க வாருமையா.
ஆமா. செய்தார் தன்னானே நானே தானே நானே தானே நானே நன்னா. ஒரு தன்னானே தானே நானே நன்னா.
அத்தையா முருகனை கும்பிட்டு முறையேட்ட பேருக்கு முற்றிய வெளி தீருமே உடலில் பற்றிய விணியாருமே.
ஆமா. தை தை தன்னானம் நான் நன்னே நானானம் நானானே நன்னா ஓ நானாம் நானானே நன்னா.
ஏ அயாடா சண்முக நதியோரம் சரவண பொய்காயில் உன்முகங்காணுதையா, என் முருகையா உள்ளந்தான் உருகுதையா.
ஆமா. தை தை தன்னானம் நான் நல்லே நானானம் நானானே நன்னா ஓ நானாம் நானானே நன்னா.
அப்படி அயாடா கந்தனை எண்ணியே வந்தனை செய்வோர்க்கு காரியங்கை கூடுமே, எண்ணிய காரியங்கை கூடுமே.
ஆமா. தை தை தன்னானம் நான் நல்லே நானானம் நானானே நன்னா ஓ நானாம் நானானே நன்னா.
அப்படி அந்த குமரனை கும்பிட்டு கொண்டாடுவோருக்கு குறைகள் எல்லாம் தீர்ந்திடுமே.
ஆமா.
அவர்கள் குடும்பம் தான் தலை தோங்குமே.
தை தை தன்னானம் நான் நன்னே நானானம் நானானே நன்னா. ஓ நானானாம் நானானே நன்னாம்.
அப்படி அந்த பாரத திருநாட்டில் 16,000 பேர் பாவையராட்டம் வைத்தோம்.
ஆமா.
என் சபையோரே பாடி மகிழ்ந்திடுவோம்.
தை தை தன்னானம் நான் நன்னே நானானம் நானானே நன்னா. ஓ நானானாம் நானானே நன்னா.
அப்படி அந்த சோபகிருது வருடத்தில் தை மாதம் 21 சங்கமித்தோம் பெருந்துறையில்.
ஆமா.
இந்த கொங்கு பண்பாட்டை போற்றிடவே.
நானே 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 நன்னா.
அப்படி
ஓ நானே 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 நன்னா.
இந்த கொங்கு வள நாட்டினிலே மறைந்திருந்த கலைதனையை கொண்டு வந்தோம் மேடையிலே. எங்கள் கொங்கு மக்கள் மாநாட்டிலே.
இதை தன்னானம் நான் நன்னே நானானம் நானானே நன்னா. ஓ நானானாம் நானானே நன்னாம்.
அப்படி
விஜயாபுரி அம்மன் வரத்தால நடக்கின்ற வள்ளி கும்மி ஆட்டம் இது என்ன சாதனையை படைக்குதுங்கே.
அப்படி
தைதார் நன்னானம் நான் நன்னே நானானம் நானானே நன்னாம்.
அப்படி
ஓ நானானாம் நானானே நன்னாம்.
அந்த கொங்கு வள நாட்டினிலே மறைந்திருந்த கலைதனையே கொண்டு வந்தோம் மேடையிலே.
அப்படியே.
எங்கள் கொங்கு மக்கள் மாநாட்டிலே.
தை தன்னானம் நான் நன்னே நானானம் நானானே நன்னா. ஓ நானானாம் நானானே நன்னாம்.
அப்படி அட வள்ளியம்மன் கும்மியதை வையகத்தில் நான் பாட வாழ்த்தி வரங்கோடம்மா.
ஆமா.
என் சரஸ்வதி வாழ்த்தி வரங்கோடம்மா.
தை தை தன்னானம் நான் நன்னே நானானம் நானானே நன்னா. ஓ நானானாம் நானானே நன்னாம்.
அதைதார் தன்னானே நானானந்தானே நானானம் தானே நானே நன்னா. ஓர் தன்னானே தானே நானே நன்னா.
தை தன்னானம்
நானே நானே.
நன்னே நானானம் நானானே நன்னா நானானாம் நானானே நன்னா.
ஸ்டூவர்ட்ஸ் மட்டும் வெளியில வந்துருங்க. நீங்க அப்படியே இடுப்புல கை வச்சு நில்லுங்க. ஸ்டூவர்ட்ஸ் மட்டும் வெளியில வந்துருங்க. ஸ்டூவர்ட்ஸ் எல்லாருமே வெளியில வந்துருங்க. ஸ்டூவர்ட்ஸ் எல்லாருமே வெளியில வந்துருங்க. முன்னால வந்து உட்காந்துக்குங்க. ஸ்டூவர்ட்ஸ் எல்லாம் முன்னாடி வந்து உட்காந்துக்குங்க. நீங்க அப்படியே இடுப்புல கை வச்சு நின்னுக்குங்க. நம்முடைய ஜட்ஜு நம்மளுடைய அடுத்த ஸ்டெப்பை பார்க்க விருப்பப்படுறார். நம்ம ஜட்ஜு நம்மளுடைய அடுத்த ஸ்டெப்பை பார்க்க விருப்பப்படுறார். ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாரு. ஆட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம பாஸ் ஆயிட்டோம். ரிசல்ட் டிக்ளேர் பண்ணிட்டாரு.
அனைத்து வள்ளி கும்மி மங்கைகளுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
பெரியசாமி ஆசிரியர் செய்யார்த்தக்கு மலை.
ஸ்டூவர்ட்ஸ் உட்காந்துக்குங்க, நிக்க கூடாது. ஸ்டூவர்ட்ஸ் உட்காந்துக்குங்க, நிக்க கூடாது. ஸ்டூவர்ட்ஸ் உட்காந்துக்குங்க. இடுப்புல கை வச்சு நிக்கணும். இடுப்புல கை வச்சு நிக்கணும். ஸ்டூடெண்ட்ஸ் உட்காந்துக்குங்க.
அகிலத்து மக்கள் எல்லாம் அவன் அழகில் மயங்கிட அழகன் வேலனுக்கோ அவள் அழகில் மையலுண்டு. அத்தனை வேடமிட்டும் அவளுக்கோ அவனை ஆலிங்கனம் செய்ய ஆவலில்லை. குரமகளை கரம் பிடிக்க அண்ணனிடம் அண்டியவன் ஆனைமுகம் வேண்டி நின்றான். அப்படியே என்றவனும் தன் முகம் காட்டி அச்சத்தை தான் விதித்தான். மிச்சம் என்ன? கிழவேட குமரனுக்கே கிழத்தியாகி போனாள். ஆறுமுகம் கண்டு இன்புற்றாள். தந்தன கும்மியிலே நாமும் வந்தனம் சொல்லி என்னாலும் குலம் காக்கும் குணவதியாம் வள்ளி குரமுகளை கும்பிடுவோம், பாராட்டுவோம், போற்றுவோம்.
நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு போறதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒரு சந்தோஷத்தை பகிர்ந்து விரும்புகிறேன். இது மாதிரி சாதனை இதுவரை உலகத்தில் எங்கும் நடந்ததும் இல்லை, நடக்க போவதும் இல்லை.
பொதுமக்கள் அனைவரும் உற்சாக கரகொலி எழுப்பி, பொதுமக்கள் அனைவரும் உற்சாக கள ஒலி எழுப்புமாறு அன்புடன் விழா குழு சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
இப்படி வாழ்க்கையிலே யாருமே நினைத்து பார்க்க முடியாத ஒரு சாதனை, இப்படிப்பட்ட சாதனை நீங்கள் நிகழ்த்தி இருக்கின்றீர்கள்.
மீண்டும் ஒருமுறை உற்சாகப்படுத்துங்கள்.
இதோ நம்முடைய
நீண்ட நாள் உழைப்பு இது.
அடுத்த பாடல் சீர்தலைக்க.
ஸ்டூவர்ட்ஸ் இந்த பக்கம் லைனாக உட்காந்துருங்க, ஒரு சைடாக லைனாக. சாப்பிட நம்ம கோயிலில் உட்காருவோம்ல, அந்த மாதிரி ஒரே லைனாக. ஃபார்ம்ஸ் எல்லாம் ஃபில்அப் பண்ணிடுங்க. யாரும் ஸ்டூவர்ட்ஸ் வெளியே போகக்கூடாது, மற்ற க்ரௌடோட மிங்கிள் ஆயிடாதீங்க. இங்கே ஒரே லைனில் உட்காருங்க, நாங்கள் ஃபார்ம்ஸ் கலெக்ட் பண்ண போகிறோம். கேர்ள்ஸ் அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் முடிச்சுட்டாங்க. இனி நம்ம கொடுக்குற ரிப்போர்ட்டில் தான் எல்லாமே இருக்குது. ஸோ எல்லாம் ஒரே லைனாக உட்காந்துருங்க. ஆமாம்,
ஸ்டூவர்ட்ஸ் அப்படியே உட்காந்துக்கலாம்.
ஸ்டூவர்ட்ஸ் இந்த பக்கம் ஒரே லைனாக, ஸ்டூவர்ட்ஸ் ஒரே லைனாக நம்ம சாப்பிட உட்கார்ற மாதிரி இந்த ஒரு லைனில் உட்காருங்க.
ஸ்டூவர்ட்ஸ் ஒரே லைன்ல உட்காருங்க.
லெஃப்ட் சைடு இன்னும் நம்ம வேலை முடியலை. லெஃப்ட் சைடு ஒரே லைனாக உட்காந்துருங்க. ஃபார்ம்ஸை கரெக்டாக ஃபில்அப் பண்ணிடுங்க. அண்ணே கொஞ்சம் அவங்களோட அப்படியே சேர்ந்து உட்காரலாம். சேர்ந்து ஒன்று சாதிச்சிருக்கோம், அதே மாதிரி இதை முடிச்சு கொடுத்துடலாங்க. லைனாக உட்காருங்க. ஓகே.
மக்களே, நாட்டில்.
செய்யார்த்தக்கு மலை தன்னில் வாழும் தெய்வ வழிதன் கதையை பக்குவமாய் பாட வந்தோ பாரில் உள்ள சபையோர்களே.
தன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னா நானே நானே நன்னா நானே நன்னா.
செய்யார் சொல்லும் இந்த கும்மி தன்னில் சொற்குற்றம் தான் இருந்தால் சுப்பிரமணியர் வேண்டுகிறோம் குடியுள்ள சபையோர்களே.
ஐயா ஓதி வைத்த என் குருவே ஒரு நாள் நான் மாறவே, பாடி வைத்தோ என் குருவே பல நாள் நான் மாறுவே.
சலங்கைகளை காலில் கட்டி சாமிதனை வேண்டி நல்லாதாளம் பிசகாமல் கையை தட்டிய செய்வாடிடுவோம்.
ஐயா வேள்வி மலை சிற்றி கூறா வேந்த நம்பிராட்டு மிக்க மதில் உமதரசு பக்குவமையால்
செங்கோல் அரசு மட்டும் சரிபட்டம் ஆண்டு வந்தார். மற்றொருவர் இல்லாமல் மகிமையாய் ஆட்சி செய்தார்.
செலுத்தி கால் பொள்ளியே சென்னல் வள்ளி நாடு இங்கே சேர்ந்திருக்கி மனைவி மக்கள் கூட்டமதில் ஆட்டம்.
யார் மேடு காலனி எல்லாம் விளைவே விளை தோங்க நல்லா விளையும் பயிர் கிளை கிளைத்தே மணிக்கதிர்கள் வாங்க.
தைய குளத்தில் இட்ட தாமரைகள் குஞ்சுகளை போட்டு எங்கு குமரி என்ன வள்ளிகாது இப்பூமியில் பாட.
அங்கே காட்டு பூரா கோயிலமோ காணாமையில்லாட நல்ல கமுகுபலா வாழை தன்னை பழனி மிகுந்தாட.
ஐயா இந்த விதம் வாழ்ந்திருக்க நங்கை மாது அவ ஏழு பிள்ளை ஆண் பிள்ளைகள் இல்லை என்றால் வள்ளியே.
யார் வெண்குழந்தை வேண்டும் என்றே பரமனைய நினைக்கொள்ளுற்றார். ஈஸ்வரரும் மனமிறங்கி இந்தாரே அந்த வாரம்.
ஐயா குருவரெல்லாம் கொன்று கூடி கிழங்கெடுக்க போகையிலே கிடைத்ததொரு பெண் குழந்தை வள்ளி என்னும் கூலிதானிலே.
பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இன்று குற்றால மலை என்று அழைக்கப்படக்கூடிய வேள்வி மலைச்சாரலில் சிற்றூர் என்னும் ஒரு கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தை குறவர் குல அரசர் நம்பிராஜன் அவர்கள் ஆட்சி செய்து வந்தார். அவருடைய துணைவியார் நங்கை மோகினி ஆவார். அவர்கள் முருகக் கடவுளையே குலதெய்வமாக வழிபட்டனர். இவர்களுக்கு பிறந்த 7 குழந்தைகளும் ஆண் மக்களே, பெண் குழந்தை இல்லை. அவர்களது குலத்தொழில் தேனெடுப்பதும் கிழங்கு அகழ்வதுமாகும். விவசாயமும் செய்து வந்தனர். இந்த நம்பி மன்னனது ஆட்சியானது மக்கள் மட்டுமல்லாமல் மற்ற மற்ற உயிரினங்களும் தேவர்களும் போற்றும்படியாக அமைந்திருந்தது. குறவர் கூட்டத்தால் அங்க லட்சணங்கள் அத்தனையும் பொருந்தி சூரிய பிரகாசம் போல் ஒளிர்கின்ற பெண் குழந்தை கண்டெடுக்கப்பட்டது. அக்குழந்தையை வளர்க்கும் விதத்தை பாடி ஆடுவோம்.
ஸ்டூவர்ட்ஸு உங்க டைம் வந்து 6 மினிட்ஸ்ன்னு போட்டுங்க. ஸ்டூவர்ட்ஸ் டைம் என்ன போடணும்னா 6 மினிட்ஸ்ன்னு போட்டுங்க. நான் 6 மினிட்ஸ் மேலே பண்ணோம். அவங்க நம்ம கொடுத்த டைம் 6 மினிட்ஸ் நம்ம பக்காவாக முடித்தோம். ஸோ 6 மினிட்ஸ்னு ஸ்டூவர்ட் போட்டுருங்க.
ஹலோ.
Stewards, what was your role as a stewardன்னு ஒரு கொஷின் இருக்கு. Observing and counting, observing and counting மட்டும் போட்டுருங்க அதில். அதே மாதிரி how many participants did you observe in total போட்டிருக்கிறதுல அந்த நீங்கள் எவ்வளோ பேர் அங்கே ஆடினாங்களோ அந்த நம்பர்ஸ் போட்டுருங்க.
உங்க பாக்ஸ்ல 50 பேர் தான் இருந்திருப்பாங்க, இல்ல 25 இருந்திருக்கலாம். உங்க பாக்ஸ்ல எத்தனை பேர் ஆடினாங்களோ அந்த நம்பர்.
செய்யார் தன்னானே நானே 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 நன்னா நானே நானே நானாம். செய்யார்
செய்யார் தன்னானே நானே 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 நன்னா நானானே நானே நானா.
செய்யார் மான் வயிற்றில் பெண் பிறந்து மன்னவர்கள் கண்டெடுத்து கண்டெடுத்து தான் மகிழும் நாளில.
செய்யார் தன்னானே நானே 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 நன்னா நானானே நானே நானா.
செய்யார் பாரில் சனம் சூழ்ந்து வர பம்பை கொம்பு தான் முழங்க சுற்றமெல்லாம் சூழ்ந்திருக்கும் நாளில.
செய்யார் நீராட்டி ஏது வெட்டி நேர் விழிக்கும் மைதீட்டி பாலூட்டும் பாங்கி மரே பார் பார் பார்.
செய்யார் வள்ளியன பெயரும் இட்டு வையகத்தோர் கொண்டாடி வசையுடன் தான் அழைத்தார் கூடிய.
செய்யார் தாளாட்டும் கைகளுக்கு தங்க வளையல் தான் தரித்து நேரெடுத்து பொட்டுமிட்டார் நேர் நேர் நேர்.
செய்யார் பாதசரம் தான் அணிந்து பல பேரும் கொண்டாட பண்பு வெறும் குழந்தை தனை பார் பார் பார்.
இரண்டில் கோலம் இட்டு ஐந்தாறில் தமிழை கற்று கற்றுணர்ந்து தான் திரிக்கும் நாள் நாள் நாள்.
அம்சையார் பேர் வெறியா வள்ளியர்க்கு வயது 12ஆகி பெண்ணரசு புஷ்பவதி ஆனால.
ஆம்தைய தார்குழலால் வள்ளியக்கும் தாய் தந்தை மாறுடனே சந்தோஷமாயிருக்கும் நாள் நாள் நாள்.
அட்டிகை காசுமலை அழகான வைர ஓலை அசல் பவன் சரிகை சேலை அணிந்தாளாம்.
தார்குழலால் வள்ளியரும் தாய் தந்தை மாருடனே சந்தோஷமாயிருக்கும் நாள் நாள் நாள்.
செய்யார் அட்டிகை காசு மாலை அழகான வைரவோலை அசல் பவுன் சரிகை சேலை அணிந்தாளாம்.
நானே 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 நன்னா நானே நானே நானா.
ஏ ஐயா, காடு வெட்டி சிறையொதுக்கி கடலி எல்லாம்.
நன்றி.